Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் கிரிக்கெட் உலகில் ஒரு துயர சம்பவம் அண்ட் ஒரு டிஃபிகல்ட்டான சம்பவம் நடந்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், கடைசி தருவாயில் உயிருக்கு போராடும் இலங்கை வீரர், அதை மறைக்கும் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம். அப்படி என்ன நடந்தது என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். ஆஸ்திரேலியா டூர் சென்றுள்ள ஸ்ரீலங்கா டெஸ்ட் சீரிஸ் தற்போது நடைபெற்று வருகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா வெர்சஸ் ஸ்ரீலங்கா இரண்டாவது டெஸ்டில் முதல் இன்னிங்ஸில் பிளே செய்த ஆஸ்திரேலியா ஐநூத்தி முப்பத்தி நாலு ரன்கள் எடுத்து டிக்ளேர் பண்ணினர். பின்னர் முதல் இன்னிங்ஸை பிளே பண்ணிய ஸ்ரீலங்கா டீம் கருணார்த்தனே நாற்பத்தி அஞ்சு ரன்னில் சூப்பரா பிளே பண்ணி கொண்டிருந்தார். அப்போதுதான் ஒரு மர்கையா மூமெண்ட் நடந்துள்ளது. ஆஸ்திரேலியா பவுலர் கம்மின்ஸ் நூத்தி நாற்பது வேகத்தில் வீசப்பட்ட பந்தை இலங்கை வீரர் கருணார்த்தனை அலாட்டாக அந்த பந்திலிருந்து தப்பிக்க முயற்சி செய்துள்ளார். ஆனால் அந்த பந்தை சரியாக கணிக்க தவறிவிட்டார். நூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஷாட்கன் வேகத்தில் வந்த அந்த பந்து கருணார்த்தனை கழுத்தை பதம் பார்த்துள்ளது. ஃப்ரெண்ட், உடனே நிலை குலைந்து போன இலங்கை பேட்ஸ்மேன் பேச்சு மூச்சு இல்லாமல் மயங்கி கீழே விழுந்துள்ளார். உடனே முதலுதவி செய்துள்ளனர். ஆனாலும் சிகிச்சை பலனளிக்காமல் உடனே இலங்கை பேட்ஸ்மேன் கருணார்த்தனாவை தீவிர சிகிச்சைக்கு கொண்டு போயுள்ளனர். தற்போது மிகவும் கவலைக்கிடமாக உள்ளார் என்று ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஆனாலும் பெரிய பரபரப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்றும் ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வாரியம் அம்மா நல்லாதான் இருக்கிறார்கள் என்றும் தமிழ்நாடு அரசியல் போல் சப்பக்கட்டு கட்டி வருகிறார்கள் என்றும் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் பந்து கழுத்தில் உள்ள நரம்பை தாக்கினால் மட்டுமே இப்படி ஒரு சம்பவம் நடக்கும். இதற்கு ஒரு உதாரணம் ஆஸ்திரேலியா பிளேயர் கியூஸுக்கு இதே போல்தான் பந்து கழுத்தில் உள்ள நரம்பை தாக்கி மரணமடைந்தார். இப்போது கருணார்த்தனை வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நிலையில் ஆல் the cricket பிளேயர்கள் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். சரி, நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், கருணார்த்தனை இந்த துயரத்திலிருந்து மீண்டு வருவாரா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.